Welcome to top seven Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் இருக்க இலக்கணத்தில் ஒரு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா னகர – ணகர வேறுபாடு தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ஃபஸ்ட் யூனிட்லேருந்து தான் இருக்குது. இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இதில் கேட்குறாங்க. எல்லா டாப்பிக்குமே இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஆனால் ஈஸியாக தான் இருக்கும், அவ்வளோ கஷ்டமாலாம் இருக்காது. இதை படிக்கிறத காட்டிலையும் ரெண்டு மூணு தடவை நீங்கள் புரிஞ்சு ரீட் பண்ணாலே கூட போதும். ஸோ அந்தளவுக்கு சிம்பிளாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம னகர – ணகர வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ இந்த நா எடுத்துக்கோங்க, அதே மாதிரி மூணு சுழினா எடுத்துக்கோங்க. ரெண்டு சுழினா வந்து நம்ம ரெண்டு சுழினா அப்படின்னு தான் ஈஸியாக இருக்குன்னு படிச்சிருப்போம். ஆனால் இந்த முறைப்படி வந்து எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரகரனா அப்படின்னு சொல்லணும். மூணு சுழினாவை வந்து டகரனா அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெய் எழுத்துக்களில் ராக்கு அப்புறம் தான் ரெண்டு சுழினா வரும், டாக்கு அப்புறம் மூணு சுழினா வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் ரகரனா டகரனா அப்படின்னு வந்து சொல்லணும். முறைப்படி இப்படி தான் சொல்லணும். நம்மளுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கனால ரெண்டு சுழினா மூணு சுழினா அப்படின்னு வந்து படிச்சுக்கிறோம். அதுபடி தான் நான் வீடியோலையும் சொல்ல போகிறேன். உங்களுக்கு அப்படின்னா தான் ஈஸியாக வந்து புரியும் அப்படின்றனால. ஓகேங்களா? இப்போ நம்ம கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த டைப் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத எங்கனாலையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து ரெடி பண்ண முடியும். அதனால் லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழினா நகர வேறுபாடு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா மூணு சுழினா நகர வேறுபாடு. ஓகேங்களா? இப்போ அன்னம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அன்னம் அப்படின்றது ரெண்டு சுழினா வந்துச்சு அப்படின்னா அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோறு, பறவை. அன்னம்னா அன்னப்பறவை. அதே மாதிரி அன்னம்னா சாப்பிட்ற சாப்பாடு, சோறு. ஓகேங்களா? அதே மூணு சுழினால வந்து என்ன வரும்னா மேனி வாய் அப்படின்னு வரும். அதாவது மேல் அன்னம், நம்ம நாக்குக்கு மேலே இருக்க பகுதி மேல் அன்னம் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதை தான் மூணு சுழினா அது வந்து சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனி, ஆனி அப்படின்றது மாதங்களில், தமிழ் மாதங்களில் ஒன்று. அதே மாதிரி மூணு சுழினி வந்துச்சுன்னா இரும்பு ஆணி, நம்ம வீட்டில் செவுத்துல அரைகிற இரும்பு ஆணி. அதே மாதிரி கணை, ரெண்டு சுழினை வந்தது அப்படின்னா அதுக்குரிய அர்த்தம் வந்து குரல் ஒலி. இப்போ வந்து குதிரை கணைக்கும், அதில் வந்து ரெண்டு சுழினை தான் நம்ம போடுவோம். ஓகேங்களா? ஸோ கணை அப்படின்னா குரல் ஒலி. அதே மாதிரி கணை மூணு சுழினை வந்தது அப்படின்னா அது ஒரு வகை அம்பு. அதே மாதிரி ஒரு நோய், ஒரு வகை நோய். அம்பு, கணைனா அம்பு, இன்னொன்று வந்து ஒரு வகை நோய். ஆப்ஷனில் எது இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ரகர ரகர வேறுபாடு நம்ம படிக்கும் போதே நான் சொன்னேன், இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து நம்மளுக்கு கோடிட்ட இடங்கள் கொடுத்து அதில் ப்ராக்கெட்டில் பொருத்தமான அந்த கேள்வி கொடுத்து எந்த நா வரும், இந்த நா வருமா, இந்த நா வருமா அப்படின்னு வந்து நம்மளுக்கு கேட்கலாம். அப்படி இல்லையா பொருத்துகளை கொடுத்து நம்மளுக்கு கேட்கலாம். எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வரலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிச்சுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு அர்த்தம் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சு படிச்சிட்டோனாலே ஓரளவு போதும் தான்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண், ரெண்டு சுழியின் ஆண் வந்ததுன்னா பசு. அதே மூணு அந்த மூணு சுழியின் வந்ததுன்னா ஆண் அப்படின்னு வந்ததுன்னா ஆண் பிள்ளை, ஆண் பிள்ளைகளை வந்து குறிக்கும். அதே மாதிரி ஊன் மாமிசம், ரெண்டு சுழியின் வந்தால் அது வந்து மாமிசம். ஓகேங்களா? அதே மாதிரி ஊன் மூணு சுழியின் வந்தது அப்படின்னா உணவு. அடுத்து பார்த்தீங்கன்னா எவன், எவன்குரிய அர்த்தம் வந்து யாவன். அதே மாதிரி மூணு சுழியின் எவன் வந்ததுன்னா எவ்விடம். எவன் அப்படின்னா யாரு, யார் அவன் அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, அதுதான். அதே மூணு சுழியின்னு வந்ததுன்னா இடத்தை வந்து குறிக்கும். அதே மாதிரி ரெண்டு சுழினை இணை வந்ததுன்னா வருந்து அப்படின்னு அர்த்தம். அதே மூணு சுழினை வந்தது இணை வந்ததுன்னா ஒப்பு, அதாவது ஒப்பிட்டு பார்க்கிறது, சேர்த்து வைக்கிறது, இணைக்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆணை, அது வந்து யானை அதனுடைய பொருளில் வரும் ரெண்டு சுழினை. அதே ஆணை மூணு சுழினை எடுத்துக்கிட்டோம்னா கட்டளையில் வரும், ஆணை இடுறது அந்த மாதிரி கட்டளை பொருளாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ணன், கண்ணன் வந்து கர்ணனை குறிக்கும். அதே மாதிரி கண்ணன் அப்படின்றது வந்து நம்ம கிருஷ்ணனை வந்து குறிக்கும். சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பாருங்கள். ரெண்டு சுழியின் கண்ணன் வந்ததுன்னா கரணன் கரணனை வந்து கர்ணனை வந்து குறிக்கும். அதே மூணு சுழியின் கண்ணன் வந்ததுன்னா கிருஷ்ணனை வந்து குறிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனி, கனினா பழம் நமக்கு தெரியும். அதே மாதிரி கனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அளவீடு. அளவீடு கணிக்க முடியலை, மழை எவ்வளோ பேஞ்சிச்சு, இது எவ்வளோ சீக்கிரம் நிறையுன்றது நம்மளால் கணிக்க முடியலை அப்படின்ற ஒரு அளவீடாக வந்து இந்த அணி கனின்றதை பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஜோதிடம் கணித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த கனி வரும். அதே பார்த்தீங்கன்னா உன் அப்படின்னா ரெண்டு சுழியின்னா உன்னுடைய. அதே மூணு சுழியின் உன் அப்படின்னா சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கான் அப்படின்னா காடு, கான் அப்படின்னா பார்க்கிறது. அனல்னா நெருப்பு. அதே மாதிரி மூணு சுழியினால அனல் வந்ததுன்னா தாடி என்ற அர்த்தம். அதே மாதிரி ரெண்டு சுழியினில் உண்ணி அப்படின்னு வந்ததுன்னா நினைத்து என அர்த்தம். உண்ணி அப்படின்னு வந்ததுன்னா சிறு உயிர், உண்ணி பூச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் சிறு உயிர் உண்ணி. அதே மாதிரி தன்மை அப்படின்னா இயல்பாக இருக்கிறது, தன்மையாக இருக்கிறது. தன்மை மூணு சுழியின் வந்ததுன்னா குளிர்ந்த அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அணை அப்படின்னா தாய் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மூணு சுழினை வந்தது, அணை வந்ததுன்னா தழுவு என்று அர்த்தம், தழுவிக்கொள் அப்படின்ற அர்த்தம். அதே ரெண்டு சுழினை வந்ததுன்னா அன்னை அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அன்னை அப்படின்னா ரெண்டு சுழின்னு தான் நம்ம போடுவோம், அது தாயை வந்து குறிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்றது என்று என்ன சொல், ஏதாவது ஒரு கொஷின் கேட்டால் அது என்ன அப்படின்றது வந்து அதுக்கான விடையை சொல்கிறது தான் அது என்ன அப்படின்னு கேட்குறது. அதே மூணு சுழியின் வந்ததுன்னா நம்ம வந்து யோசிக்கிறது, நம்ம வந்து என்ன யோசிக்கிறோம் அப்படின்னு நம்ம கேட்போம்ல, நம்மளுடைய எண்ணம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா, எண்ணம், நினைக்க. அதே மாதிரி நான் அப்படின்னா யான் என அர்த்தம். மூணு சுழியின் வந்ததுன்னா கயிறு, இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏனை அப்படின்னா மற்றை, ஏனையவை, ஏனையவை அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, மற்றை. அதே மாதிரி ஏனை அப்படின்றது வந்து தொட்டில், தொட்டிலில் வந்து வரும். ஓகேங்களா, மூணு சுழினையில். அதே மாதிரி பனி அப்படின்றது குளிர். இப்போ நம்மளுக்கு அடிச்சிட்டு இருக்க பனி மறக்கவே முடியாது, ரெண்டு சுழினி வேறு வந்து குளிர். அதே மாதிரி பனி அப்படின்றத வேலையை வந்து குறிக்கும். கணம் அப்படின்றது வந்து பாரம், ரொம்ப வெயிட்டாக இருக்கிறது, ரெண்டு சுழினால வரும் பாரம். அதே மாதிரி கணம் அப்படின்றது வந்து கூட்டம், நொடி பொழுது, அந்த கணத்தில் என்ன யோசிக்கிற அப்படின்றது. அதே மாதிரி கூட்டத்திலையும் இந்த கணம் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி அப்படின்றது குமரியை வந்து குறிக்கும். இது வந்து அந்த குமரி பருவம், குமர பருவம் அப்படி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஸோ குமரி கன்னியை குறிக்கும். அதே மாதிரி கன்னி அப்படின்னு மூணு சுழின்னு வருதுன்னா அரும்பு. அதே மாதிரி பூ மாலையை வந்து குறிக்கும். ஸோ பூ மாலைனா எத்தனை கன்னி, சும்மா ரெண்டு கன்னி அத்து வை அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாலை, பூ கட்டுறது, பூ தோரணையில வந்து குறிக்கும். அதே மாதிரி கன்னி அப்படின்றது வந்து ஒரு அரும்பை வந்து குறிக்கும். பனை அப்படின்றது வந்து மர வகை, மர வகையில் ஒன்று பனை மரம், பனை. அதே மாதிரி பனை மூணு சுழி நை வந்ததுன்னா பெரிய என அர்த்தம். புனை அப்படின்றது வந்து அழகு செய். புனை மூணு சுழி நை வருது வந்து படகு. பேன் அப்படின்றது சிறு பூச்சி. பேன் அப்படின்றது காப்பாற்று, பேணி பாதுகா பாதுகாப்பு, பேணுவதுன்னா பாதுகாப்பது. ஓகேங்களா, அப்போ காப்பாற்றுவது. மண் அப்படின்னா மன்னன், அரசனை குறிக்கும். அதே மண் அப்படின்னா பூமியை வந்து குறிக்கும். மனம் அப்படின்னு வர்றது வந்து உள்ளத்தை குறிக்கும். மனம் அப்படின்றது வந்து நறுமணத்தை குறிக்கும். மனம்னா உள்ள மனசாட்சி, மனம்னா வாசனை, நறுமணம் குறிக்கும். மனை அப்படின்னா வீடு, மனை அப்படின்னா உட்காரும் பலகை. இது வந்து நிறைய இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ மனை, மனை எடுத்துட்டு வா, அந்த உட்காந்து கீழே உட்காரு உட்காந்து அந்த விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, பலகையா, ஸோ அதை வந்து தலைப்பலகை அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் உட்காரும் பலகை. மான் அப்படின்றது வந்து புள்ளி மானை வந்து குறிக்கும். அதே மாதிரி மான் மூணு சுழியின் வந்து பெருமையை குறிக்கும், மாண்பு மிகு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. அதே மாதிரி நன்னூல் அப்படின்றது நல்ல நூல் என அர்த்தம் வரும். நன்னூல் மூணு சுழியின் வரது வந்து நடுநூலை குறிக்கும். அதே மாதிரி சோனை அப்படின்றது விடாமுயற்சியை குறிக்கும். சோனை அப்படின்றது ஒரு வகை ஒரு மலையுடைய பெயர். துணி அப்படின்றது துணி, துணி அப்படின்னா துணிச்சல், வெறுப்பு அப்படின்னு அர்த்தம். துணினா வந்து ஆடை. வன்மை அப்படின்னா உறுதி, ஆற்றல் என ரெண்டு பொருள் வருது. வன்மை மூணு சுழின்னு வருதுன்னா ஈகை கொடையில வருது. காணம் அப்படின்னா காடு. ஆல்ரெடி காடுக்கு ஒன்று பார்த்தோம் முன்னாடி, எங்க பாருங்க, கான், கான்னாலும் காணம் அப்படின்னாலும் மாடு என பொருள் வருது. அதே மாதிரி மூணு சுழினா காணம் அப்படின்னா பொற்காசு என அர்த்தம். திணைனா தானியம் நமக்கு தெரியும். திணைனா ஒழுக்கம், இது நம்மளுக்கு தெரியும். நனினா மிகுதி. அதே மாதிரி மூணு சுழி நீ நனி வந்துச்சுன்னா அன்னம் அருகில் என வரும். நாணம் அப்படின்னா கஸ்தூரி. அதே மாதிரி மூணு சுழினா நாணம் அப்படின்னு வந்ததுன்னா வெட்கம். நண்பகல் வந்ததுன்னா நல்ல பகல், நன்மை ப்ளஸ் பகல், நல்ல பகல், நல்லா வெயில் அடிக்குது அது மாதிரி கூட வச்சுக்கலாம், நல்ல பகல். அதே நண்பகல் அப்படின்றது நடுப்பகலை வந்து குறிக்கும். வித்தியாசம் பார்த்துக்கோங்க. நண்பகல் அப்படின்னா ஒரு பொழுதுல இன்றைக்கி வந்து இப்போ காலையிலேருந்து ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு வரை இருக்கிறத நம்ம பன்னெண்டு மணிக்கு மேலேருந்து ரெண்டு மணி வரை நண்பகல் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நடுப்பகல் என வரும். அதே நண்பகல் ரெண்டு சுழியின் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது அந்த மீனிங்கில் வரும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து நம்ம நகர நகர மூணு சுழினா ரெண்டு சுழினா இந்த ரெண்டு எழுத்துக்குரிய வேறுபாடு தான் வந்து நம்ம பார்த்தோம். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு ஸ்டார்டிங்லேயே வந்து நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த பாட்டெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த இது நீங்கள் வந்து படிக்கணும், கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து மனப்பாடம் பண்ண முடியாது, வாய்ப்பே கிடையாது. நீங்கள் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வந்து உங்களுக்கு டைம் இருக்கிறப்ப வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டீங்க, ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு நீங்கள் வாடி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னாலே ஓரளவு ஓகே தான், உங்களுக்கு ஞாபகத்தில் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சிலபஸ் வைஸாக டாப்பிக்லாம் நம்ம பார்க்கலாம். வீடியோக்கு வந்து லைக் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம திருக்குறள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சி திருக்குறள் வந்து நம்மளுக்கு இருபது அதிகாரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு அதிகாரமாக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோ வரும், அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.